அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரூப் ஃபோருக்காக தினம் ஒரு தகவல் அப்படிங்கிறபடி ஒரு வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவு ஒன்பதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் அவங்களுடைய அடைமொழி பெயர்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அப்படியே ரிவிஷன் பண்ணுற மாதிரி ரீகால் பண்ணிக்கங்க. வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பாட்டு வரலாம். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் கண்டிப்பாக தெரிஞ்சதான். சிறுகதை மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன் அவர்கள். திருவாத ஊரார் ஆளு அழுது அடியடைந்த அன்பர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பாருங்க, மாணிக்க வாசகர் ஆவார். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் கி ஆ பெ விஸ்வநாதம் பிள்ளை அவர்கள். ஆட்சிமொழி காவலர், நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். கிறித்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார்? கிறித்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை அவர்கள். சொல்லின் செல்வர், அதாவது இலக்கியம்னு எது கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர் அப்படின்னா இலக்கியத்தில் யாருன்னு பாருங்க, ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். இதே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் அனுமனுக்கும் வரும். அப்போ சொல்லின் செல்வர் இலக்கியத்துக்கு ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். மூதறிஞர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பாருங்க, ராஜாஜி அவர்கள். தமிழ்நாட்டு பெர்னாட்சா என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ்நாட்டு பெர்னாட்சா என்று போற்றப்படுபவர் மு வரதராசனார் அவர்கள். இதே தென்னாட்டு பெர்னாட்சா யாருன்னு உங்களுக்கு தெரியும், அறிஞர் அண்ணா அவர்கள். தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? இதில் தமிழ்நாடக இமயமலை தந்தை, இதில் தமிழ்நாடக தந்தை என்று போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். நாடக தலைமை ஆசிரியர், நாடகத்தமிழ் உலகின் இமயமலை என்று போற்றப்படுபவர் யார்? நாடக தலைமை ஆசிரியர், நாடகத்தமிழ் உலகின் இமயமலை என்று போற்றப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். பேரறிஞர், தென்னாட்டு பெர்னாட்சா என்று போற்றப்படுபவர், நம்ம தமிழ்நாட்டு பெர்னாட்சா மூவான்னு பார்த்தோம், தென்னாட்டு பெர்னாட்சா என்று போற்றப்படுபவர் அறிஞர் அண்ணா அவர்கள். தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று போற்றப்படுபவர் ஜெயகாந்தன் அவர்கள். கவிமணி என்று போற்றப்படுபவர் யாருன்னு பாருங்க, தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் தான் கவிமணி என்று போற்றப்படுகிறார். புரட்சி கவிஞர், இயற்கை கவிஞர், பாவேந்தர், புதுமை கவிஞர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். புலனழுக்கற்ற அந்தணாளன், நல்லிசை கபிலன், பொய்யான் ஆவின் கபிலர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பாருங்க, கபிலர் அவர்கள்.
குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்கள். தொண்டர் சீர் பரவுவார், அருண்மொழித்தேவர், உத்தம சோழ பல்லவராயன், தெய்வ சேக்கிழார் என்றெல்லாம் போற்றப்படுபவர் இந்த அருண்மொழித்தேவர். தொண்டர் சீர் பரவுவார் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அவருடைய சேக்கிழாரோட இயற்பெயர் தான் அருண்மொழி தேவராகும். கவிச்சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர், கவி ராட்சசன் என்று போற்றப்படுபவர் கம்பர். விடுதலை கவி, மகாகவி, தேசிய கவி செல்லிதாசன், பாட்டுக்கொரு புலவன், சிந்துக்கு தந்தை, மக்கள் கவி, தமிழிலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, எட்டயபுரத்து கவி, புதுக்கவிதையின் தந்தை என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுபவர் பாரதியார் அவர்கள். பெருந்தலைவர், கல்விக்கண் திறந்தவர் என்று போற்றப்படுபவர் ஐயா காமராசர் அவர்கள். தமிழ் தென்றல், உரைநடையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னு பாருங்க, திருவிக்கா அவர்கள். தமிழ்நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என்று போற்றப்படுபவர், இது முக்கியமான கேள்வி, டி சண்முகம் சகோதரர்கள் தான் தமிழ்நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என்று போற்றப்படுகின்றனர். ஆளுடை நம்பி, வன்தொண்டர், தம்பிரான் தோழர், நாவலூரார் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் சுந்தரர் அவர்கள். பேரறிஞர், தென்னாட்டு பெர்னாட்சா என்று போற்றப்படுபவர் அண்ணா அவர்கள். உச்சிமேற்கொள் புலவர், உரைகளில் உரை கண்டவர் என்று போற்றப்படுபவர் யார்? உச்சி மேற்கொள் புலவர், உரைகளில் உரை கண்டவர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் நச்சினார்க்கினியர். பகுத்தறிவு பகலவன், பெரியார், சுயமரியாதை சுடர், வெண்தாடி வேந்தர், வைக்கம் வீரர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் ஈவே ராமசாமி ஐயா அவர்கள். முதற்பாவலர், பெருநாவலர், தெய்வ புலவர், சென்னா போதார், நாயனார், மாதானுபங்கி, தேவர், நான்முகனார், பொய்யில் புலவர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் திருவள்ளுவர். இசைக்குயில் என்று போற்றப்படுபவர் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். மொழிஞாயிறு, செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என நூற்றி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்கள் கொண்டவர் யாருன்னு பாருங்க, தேவநேய பாவாணர் அவர்கள். பாவலர் ஏறு என்று போற்றப்படுபவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். சந்தக்கவி என்று போற்றப்படுபவர் ஆன்சர் அருணகிரி நாதர் அவர்கள். தமிழ் தாத்தா, மகோ கோபாத்தியாயா மகோ மகோபாத்தியாயா என்றெல்லாம் போற்றப்படுபவர் உவே சாமிநாதர் அவர்கள். தமிழ் தியாகப்பர் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் தியாகப்பர் என்று போற்றப்படுபவர் பாபநாசம் சிவன் அவர்கள். தத்துவ போதக சுவாமி என்று போற்றப்படுபவர் யார்? தத்துவ போதக சுவாமி என்று போற்றப்படுபவர் ராபர்ட் டி நொபிலி அவர்கள். வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமாள், சன்மார்க்க கவி, வடலூரார், இறையருள் பெற்ற திருக்குழந்தை என்றெல்லாம் போற்றப்படுபவர் ராமலிங்க அடிகளார். இறைவனின் பிள்ளை, தோடுடைய செவியன், காழி வள்ளல், தோணிபுரத் தென்றல், திராவிட சிசு, ஆளுடைய பிள்ளை, இனத்தமிழ் இயேசுநாதர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் திருஞான சம்பந்தர் அவர்கள்.
சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் மாப்போ சிவஞானம் அவர்கள். கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்று போற்றப்படுபவர் வ உ சிதம்பரனார் அவர்கள். பெருமலை புலவர் என்று போற்றப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா போ வே சோமசுந்தரனார் தான் பெருமலை புலவர் என்று போற்றப்படுகிறார். உரையாசிரியர், உரையாசிரியர் சக்கரவர்த்தி, உரையாசிரியர்களின் தலைமை ஆசிரியர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் இளம்பூரணர் அவர்கள். தசாவதானி என்று பெயரால் அழைக்கப்படுபவர் செய்குதம்பியார், செய்குதம்பி பாவலர் அவர்கள். சிறுகதை தந்தை என்று போற்றப்படுபவர் கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்தான் சிறுகதையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். பண்டிதமணி, மகோ மகோ பாத்தியாயா என்றெல்லாம் போற்றப்படுபவர் மு கதிரேசன் செட்டியார் அவர்கள். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞரேறு பாவலர் மணி என்று போற்றப்படுபவர் வாணிதாசன் அவர்கள். கலைத்தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? கலைத்தந்தை என்று போற்றப்படுபவர் கருமுத்து தியாகராச செட்டியார் அவர்கள். மருள் நீக்கியார், அப்பர், தாண்டகவேந்தர், வாசீகர், தேசம் உய்ய வந்தவர் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் திருநாவுக்கரசர். ஆளுடைய பிள்ளை என்று போற்றப்பட்டவர் யாருன்னு பாருங்க, ஞானசம்பந்தர் அவர்கள். குருமுனி என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் அகத்தியர் அவர்கள். பட்டர்பிரான், வேயர்கோன், விஷ்ணு சித்தர் என்றெல்லாம் போற்றப்பட்ட ஆழ்வார் யாருன்னு பாருங்க, பெரியாழ்வார் அவர்கள். கற்பனை களஞ்சியம், இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கற்பனை களஞ்சியம் என்று போற்றப்பட்டவர் சிவப்பிரகாசர். இளஞ்சூரியர், முதுசூரியர் என்று போற்றப்பட்டவர்கள் யாருன்னு பாருங்க, இரட்டை புலவர்கள் தான் இளஞ்சூரியர், முதுசூரியர் என்று போற்றப்பட்டனர். நாவலர் என்று போற்றப்பட்டவர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். சூடி கொடுத்த நாச்சியார், சூடி கொடுத்த சுடர்கொடி, வைணவம் தந்த செல்வி, கோதை, இதெல்லாம் வந்து என அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாள் அவர்கள். பதிப்பு செம்மல் என்று போற்றப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர் அவர்கள். பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்பட்டவர் உடுமலை நாராயணகவி. பரிதிமாற் கலைஞர் எவ்வாறு போற்றப்படுகிறார்? விகோ சூரியநாராயண சாஸ்திரி என்ற பெயரில் போற்றப்படுகிறார். சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன், பாராங்குசன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் நம்மாழ்வார் ஆவார். தனித்தமிழ் இசைக்காவலர் என்ற பெயரில் அழைக்கப்பட்டவர் ராசா அண்ணாமலை செட்டியார் அவர்கள். உலகச் சிறுகதையின் தந்தை என்று போற்றப்பட்டவர் யாருன்னு பாருங்க, வால்டர் ஸ்காட் அவர்கள். பரகாலன், கலியர், மங்கைவேந்தர், திருமங்கை மன்னர், நாலுகவி பெருமாள், வேதம் தமிழ் செய்த மாறன், ஆலிநாடன் என்றெல்லாம் போற்றப்பட்ட ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அவர்கள். ரசிகமணி யாருன்னு பாருங்க, டி கே சி அவர்கள்.
தமிழர் தந்தை என்று போற்றப்பட்டவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். கூடலர்கோன், கொல்லிக்கூவலன் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் யாருன்னு பாருங்க, குலசேகர ஆழ்வார் அவர்கள். தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று போற்றப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். தமிழ் வியாசர் என்று போற்றப்பட்டவர் யாருன்னு பாருங்க, நம்பியாண்டார் நம்பி. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் யாருன்னு பாருங்க, அவங்க அம்புஜத்தம்மாள் அவர்கள். திராவிட ஆச்சாரியார் என்று போற்றப்பட்டவர் யார்? திராவிட ஆச்சாரியார் என்று போற்றப்பட்டவர் திருமழிசை ஆழ்வார். பன்மொழி புலவர் என்று போற்றப்படுபவர் அப்பா துறையார் அவர்கள். நவீன நாடக மறுமலர்ச்சி தந்தை என்று போற்றப்பட்டவர் கந்தசாமி அவர்கள். விப்பி நாராயணன் என்ற பெயரால் அழைக்கப்பட்டவர் தொண்டரடி பொடியாழ்வார் தான் விப்பிர நாராயணன் என்று அழைக்கப்பட்டார். திவ்ய கவி என்று போற்றப்பட்டவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவர்கள். தண்டமிழ் ஆசான், சாத்தான் என்னும் நன்னூர் புலவன் என்ற பெயரால் போற்றப்பட்டவர் சீத்தலை சாத்தனார். முதல் சித்தர் என்று போற்றப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் ஆவார். திராவிட சாஸ்திரி, தமிழ்நாடக பேராசிரியர் என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர் அவர்கள். பிற்கால உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்று போற்றப்பட்டவர் வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் தான் பிற்கால உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்று போற்றப்படுகிறார். தமிழ் மூதாட்டி என்று போற்றப்படுவர் ஔவையார் அவர்கள். அழகிய மணவாளதாசர், திவ்ய கவி, தெய்வ கவிஞர் என்று போற்றப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவர்கள். வெண்பாவிற்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்பாவிற்கு புகழேந்தி என்பது சரி. திருக்குற்றாலநாதர் கோயில் வித்வான் என்று போற்றப்பட்டவர் திரிகூடராசப்ப கவிராயராவார். தமிழ் புலவர்களுள் இளவரசர் என்று போற்றப்பட்டவர், இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, திருத்தக்க தேவராவார். நீதியரசர் என்று போற்றப்பட்டவர் ம மாயூரம் வேதநாயகம் பிள்ளை தான் நீதியரசர் என்று போற்றப்பட்டார். மகாவித்வான் யாருன்னு பாருங்க, மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்பட்டவர் அனுத்தமா அவர்கள் தான் தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்பட்டார். நான்காம் தமிழ்ச்சங்கத்து நக்கீரர் என்று போற்றப்பட்டவர் அரஞ்சன்முகனார் தான் நான்காம் தமிழ் சங்கத்து நக்கீரர் என்று போற்றப்பட்டார். குலோத்துங்கன் வாசே குழந்தைசாமி அவர்கள் தான் குலோத்துங்கன் என்ற பெயரில் அழைக்கப்பட்டார். மக்கள் திலகம், எம்ஜிஆர், புரட்சி நடிகர், இதயக்கனி இதெல்லாம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். திருக்குறளார் என்று போற்றப்பட்டவர் வி முனுசாமி அவர்கள். உலக உத்தமர் என்ற பெயரில் போற்றப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியடிகள். கவிப்பேரரசு என்று அழைக்கப்பட்டவர் வைரமுத்து. தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
காலா காந்தி, படிக்காத மேதை என்றெல்லாம் போற்றப்பட்டவர் ஐயா காமராசர். சர்தார் என்ற பெயரில் போற்றப்பட்டவர் வேதரத்தினம் பிள்ளை அவர்கள். சிற்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியம் அவர்கள். கலைஞர் யாருன்னு பாருங்க மு கருணாநிதி அவர்கள். ஒப்பிலன ஒப்பிலக்கண தந்தை என போற்றப்பட்டவர் கால்டுவெல் ஆவார்கள். வானம்பாடி கவிஞர் என்னன்னு போற்றப்பட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா காமராசன் அவர்கள் தான் வானம்பாடி கவிஞர் என்று போற்றப்படுகிறார். கவிக்கோ யாருன்னு பாருங்க அப்துல் ரகுமான் அவர்கள். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள். அண்ணாமலை கவிராஜன் என்று போற்றப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ரெட்டியார். கற்பனை களஞ்சியம் இது நம்ம பார்த்தது தான் செய்குதம்பி பாவலர். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று போற்றப்பட்டவர் கல்கி அவர்கள். தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்பட்டவர் திருவிகா. காரை முத்துப்புலவர், வணங்காமுடி பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, கமகப்பிரியன் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் கண்ணதாசன் அவர்கள். உவமை கவிஞர் மறக்க மாட்டோம் சுரதா. தமிழ்நாட்டின் ஹாட்லி சேஸ் என்று போற்றப்பட்டவர் சுஜாதா அவர்கள். தென்னாட்டு தாகூர் என்று போற்றப்பட்டவர் வேங்கடரமணி அவர்கள். இஸ்லாமிய தாயுமானவர் என்று போற்றப்பட்டவர் குணங்குடி மஸ்தான் சாஹிபு அவர்கள். கவிக்குயில் என்று போற்றப்பட்டவர் சரோஜினி நாயுடு. கோணகோபாலன் என்று அழைக்கப்பட்டவர் மாதவையர். விப்ரநாராயணர் என்று போற்றப்பட்ட ஆழ்வார் தொண்டரடி பொடியாழ்வார் ஆவார். தமிழறிஞர் என்று போற்றப்பட்டவர் கீவா ஜெகநாதன் அவர்கள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்பட்டவர் மறைமலை அடிகளார். பசுபையா என்ற புனைப்பெயரில் எழுதியவர் சுந்தர ராமசாமி அவர்கள். பொதுவுடைமை கவிஞர், மக்கள் கவிஞர் என்று போற்றப்பட்டவர் பட்டுக்கோட்டையார். சிலம்பு செல்வர் என்று போற்றப்பட்டவர் ம பொ சி அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர்கள் அவங்களுடைய அடைமொழி பெயர்கள் என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கும் ஸ்டடீஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.